சூப்பர் மாஸ்டர் டான்ஸ் ஆடுவாருலாம் எனக்கு தெரியும். ஆனால் அவர் பயங்கரமான ஒரு பர்ஃபார்மர், சூப்பராக நடிப்பார். அவரோட எக்ஸ்பிரஷன்ஸு, அவரோட ஹியூமரா அந்த வந்து ஒரு ஒரு டான்ஸ்லேயும் நடுவில் ஒரு ஹியூமர் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறதுலாம் வந்து நம்ம சந்திரபாபு ஆக்டர் பார்க்குற மாதிரி இருக்கும். சில இடங்கள்லாம் அவர் பயங்கர அந்த எக்ஸ்பிரசிவாக இருப்பார். இவரை பார்த்து பயப்படுவேன்னு நினைச்சேன். கடைசியில் அவர் டாட்டரை பார்த்து எனக்கு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அவங்க ஏற்கனவே ரீல்லாம் போட்டு கிட்டத்தட்ட மில்லியன் வியூஸாக போயிட்டு இருக்குமா. ஒரு வாட்டி கிளாஸ்ல அவங்கள பார்த்து எனக்கு நடுக்கம் வர ஆரம்பிச்சிச்சு. மாஸ்டரை பார்த்து எனக்கு நடுக்கம் வரல, அவங்கள பார்த்து நடுக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு.
டான்ஸ் மாஸ்டர் கலைமாமணி ஸ்ரீதர் அவர்கள் ARS dance school என்ற பெயர்ல புதிய டான்ஸ் ஸ்கூல் ஒன்றை இயக்குனர் வெற்றிமாறன், இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி அவர்களின் தலைமையில திறந்திருக்காரு. இதற்கு சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் ஜீவா, பரத், நகுல், ஷாம், முத்துக்குமார், KPY Bala மற்றும் பலர் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்திருக்காங்க.
ஆக்சுவலி இந்த டான்ஸ் கிளாஸ் ஓப்பன் பண்ணுறதுன்றது நாங்கள் இவ்வளோ நாள் போட்டு வச்ச கனவு. அது வந்து எங்களுக்கு சிவம் கூட சேர்ந்தனால நிறைவேறுச்சு. எங்கேயுமே எல்லா இடத்துலையும் ஒரு ஃப்ளோர் தான் டான்ஸ் கிளாஸ் இருக்கும். இங்கே மட்டும் தான் 3 ஃப்ளோர் டான்ஸ் கிளாஸ் இருக்குது. அண்ட் மேலே வந்து வெறும் ஆல்பம் சாங்ஸ் ரீக்ரியேட் பண்ணுறதுக்காக க்ரீன் மேட் எல்லாமே போட்டு வச்சுருக்கோம். ஸோ எந்த டான்ஸ் கிளாஸ்லேயும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்காது, எங்களுக்கு தான் இருக்கும் அப்படின்ற ஒரு பிராண்டை வெளியே கொண்டு வரணும் தான் இவ்வளோ பெரிய ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thank you. சிவம் குரூப்ஸ்க்கு ரொம்ப thank you sir, thank you ma'am. And இங்கே வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. And மெயினாக thank you சொல்கிறது, இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை வந்துட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னு ஃபஸ்ட்லேருந்து அதை யோசிச்சிருக்கிறது டேடிக்கு ரொம்ப thank you. And எங்கள் கூட எல்லாத்துலேயுமே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் என்னோட பாய்ஸ், அவங்க எல்லாமே நானும் டேடியும் இல்லை. So thank you so much boys. இந்த நேரத்தில் இன்னும் ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா. எங்கள் ரெண்டு பேரையும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்க. ஆக்சுவலி இவங்க இல்லைன்னா நானும் டேடியும் இல்லை. இப்போ கூட மேலே வரல, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்காந்துட்டு இருந்தாங்க. எவ்வளோ பேர் இருந்தாலும் நீங்கள் பண்ணால் போதும், நீங்கள் பண்ணால் போதும்னு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து ஒரு உயிர் எங்களுக்காக இருக்குது. எங்கள் அப்பா எனக்காக இருக்குன்னா எங்கள் அம்மா மட்டும்தான் அது. So thank you so much, thank you so much for supporting me. Thank you, thank you.
ARS dance academy வளர்ந்துக்கிட்டே இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. Big congratulation master.
Thank you.
ஆக்சுவலாக உங்கள் எல்லார்கிட்டையும் நான் உண்மையை பேச போகிறேன். என்னோட first dance master Ashok Raja master. நான் +2ன்ற படத்தில் அவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு கொரியோகிராஃபராக இருந்தாங்க. அவருக்கு தெரியும் எனக்கு டான்ஸ் சுத்தமாக வராது அப்படின்னு. அதுக்கப்புறமா அந்த விஷயம் யாருக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாஸ்டர் ஸ்ரீதர் மாஸ்டருக்கு தான்.
வர்ணஜாலம் படத்தில் மத மத மதனேன்னு ஒரு சாங், ட்ரைபல் சாங். சுத்தமாக எனக்கு டான்ஸ் தெரியாது. நான் வந்து மார்க்கெட்டில், மார்க்கெட் கூட கிடையாது, எங்கள் அம்மாவுக்கு மருந்து வாங்குறதுக்காக மெடிக்கல் ஷாப் போயிருக்கும் போது அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் என்ன தெரியாமல் பார்த்துட்டாரு. +2ன்ற படம் அட்டர் ஃப்ளாப்பு. படம் இல்லாமல் வீட்டில் இருந்த அம்மா உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் மருந்து வாங்க போகும்போது எனக்கு அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட வந்து கால் வந்தது. கால் வரல, நேரில் பார்த்து பேசினாங்க. அப்புறமா ஆஃபீஸ்லலாம் பேசினாங்க, ஓகேன்ட்டாங்க. கட் பண்ணால் அன்னைக்கு மத்தியானமே அடுத்த ஒரு 1 ஹவரில் இந்த மேஜிக்லாம் நடக்குது. இந்த லக்ஷ்மண் மியூசிக் அந்த இடத்துல வந்து ரிஹர்சல் பண்ணணும், பொண்ணு வந்து அங்கே ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் போனேன், அப்படியே நடுக்கமாக போனேன். ஏன்னா எனக்கு மருந்து வாங்க காசு வேணும் இல்லையா அம்மாவுக்கு. போகிறேன், மாஸ்டர் இருந்தார். எனக்கு எப்படி இமேஜினேஷன் இருந்ததுன்னா, மாஸ்டர் அடிப்பாரோ, மாஸ்டர் திட்டுவாரோ, இப்படியெல்லாம் நான் மனசில் நினச்சிட்டு போனேன். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி மாஸ்டர்லாம் இன்னும் கொண்டாடணும். அவ்வளோ ஒரு ஹம்பிள். எனக்கு சுத்தமாக டான்ஸ் வராது, ஆனால் எப்படி எனக்கு சொல்லி கொடுக்கணுமோ அந்த முறையில் அழகாக சொல்லி கொடுத்து, அதுக்கப்புறமா நான் மாஸ்டரோடையே நிறைய சாங்ஸ் நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். I think நான் தான் உங்களோட நிறைய ஆடியிருக்கேன். ரெண்டு பேரும் நிறைய ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணியிருக்கோம். மலையாளத்திலையும் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது ஸ்ரீதர் மாஸ்டர் தான். அதை நான் ப்ரௌடாக சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த நம்மளை எப்படி கைட் பண்ணுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். மலையாளத்தில் மாஸ்டர் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி அதுக்கப்புறமா நான் வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய ரவுண்ட் வந்தேனே சொல்லுவேன். So all the credits goes to Sridhar master. And இவர் எவ்வளோ பெஸ்ட்டுன்றதை ஒரு ப்ரூவ் பண்ணிட்டார். பட் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலேயோ இருக்கலாம், பட் ஆனால் உண்மையாக சொல்கிறேன், I'm a big fan of Akshata. மனசார சொல்கிறேன், அந்த பொண்ணு நல்லா வரணும். என்ன இல்லை, திறமை இருக்குது, அழகு இருக்குது, அறிவு இருக்குது. அறிவை நீங்கள் யாரும் பார்த்ததில்ல, அதை நான் பார்த்துருக்கேன். அப்பா இப்பெல்லாம் கோரியோ பண்ணுறது கிடையாது, ஃப்ரேம் வைக்கிறது கிடையாது. உண்மை மாஸ்டர்.
இப்படி சொல்லி சொல்லி
அக்ஷதா தான் இப்போ எல்லாமே பண்றாங்க. அது ரொம்ப வியப்பா இருந்தது. ஐ மீன், அவங்க அந்த ஒரு ஜென்ரேஷனை கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இவ்வளோ சின்ன விஷயத்துல.
ஏன் நான் தான் அக்ஷதாக்கு சொல்லி கொடுக்குறேன், அதை நின்று சொல்ல மாட்டேன்.
உண்மை அதுதான். நான் பார்த்தேன், நானும் பார்த்தேன், சிவாவும் பார்த்தாங்க. அவ்வளோ அழகாக வந்து அப்பா கிட்டேயே வந்து சில விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா நான் அதை வந்து அப்ரிஷியேட் தான் பண்ணுறேன். ஏன்னா அந்த விஷயத்தை அவ்வளோ ரசிக்கிறாங்க. அந்த டான்ஸ் மேலே இருக்கிற அந்த ஒரு ஆர்வம், அதை வெறும் வந்து ஒரு டான்ஸாக பார்க்காம ஆர்ட்டாக பார்க்குறாங்க. இந்த அகாடமி இன்னும் ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டாக ஆகணுன்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you master, என் கூடவே இருந்திருக்கீங்க, நாங்களும் உங்கள் கூடவே இருப்போம். உங்களை நம்பி வந்திருக்கிற நிறைய பசங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு மென்டாராக இருக்கீங்க. அதை பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
Thank you, thank you.
Master பற்றி நான் சொல்லணுன்னாக்கா, நான் வந்து 90s கிட்டு, அதனால ஃபர்ஸ்ட் நான் மாஸ்டரோட பெரிய ஃபேன். ஏன்னா வந்து மாஸ்டர் டான்ஸ் ஆடுறது மட்டும் இல்லாமல் நான் பார்க்கும்போது ஒரு 5-6 பேர் அவங்க ஃபேஸ் வந்து எனக்கு ஞாபகம் இருக்கும் நான் படம் பார்க்குற காலத்துலேருந்து. அதில் மாஸ்டரு நம்ம Ashok Raja master, Shobi master, Johnny master, Noble master, Dinesh master, இவங்க ஃபேஸை வந்து நம்ம எந்த பாட்டுலையுமே மறக்க முடியாது. மின்னலே மாதிரி படத்துல மாதவனை பார்க்கறத விட நம்ம மாஸ்டர் ஃபேஸை பார்த்தது தான் அதிகம். இந்த மாதிரி நிறைய படத்துல சலோமியா பாட்டுல மாஸ்டர் வருவாரு. எல்லாத்துலயுமே மெயினா வந்துட்டு எனக்கு வந்து மாஸ்டர் வந்து அலாவுதீன் ஸ்ரீதர்ன்னு தான் தெரியும். ஏன்னா அந்த பேர், அந்த அலாவுதீன்ற பேருக்கு ரீசன் என்னன்றது இந்த ஃபங்க்ஷனை பார்க்கும்போது எனக்கு தெரியுது. ஒரு லேம்ப், ஒரு விளக்கை வந்து தடவுனோடனே நினைக்கிற காரியம்லாம் நடக்கும். ஸோ அவர் என்னெல்லாம் நினைக்கிறாரோ அது இங்கே இவ்வளோ பேர் அன்பு கொடுத்து இவ்வளோ பேர் இங்கே இருக்கிறதே எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்கு பார்க்கறதுக்கு. அது வந்து மாஸ்டர் அவ்வளோ அன்பை சம்பாரிச்சிருக்காரு, அவ்வளோ மக்களை சம்பாரிச்சிருக்காரு. ஏன்னா இந்த உலகத்துல வந்து மக்களை சம்பாதிக்கிறது தான் முக்கியம். ஸோ மாஸ்டர் வந்து மக்களை சம்பாரிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன். ஏன்னா ஒரு சூப்பர் மாஸ்டர் டான்ஸ் ஆடுவாருலாம் எனக்கு தெரியும். ஆனால் ஒரு பயங்கரமான ஒரு பர்ஃபார்மர், சூப்பராக நடிப்பார். அவரோட எக்ஸ்பிரஷன்ஸு, அவரோட ஹியூமரா அந்த வந்து ஒரு ஒரு டான்ஸ்லேயும் நடுவில் ஒரு ஹியூமர் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறதுலாம் வந்து நம்ம சந்திரபாபு ஆக்டர் பார்க்குற மாதிரி இருக்கும் சில இடங்கள்லாம். அவர் பயங்கர அந்த எக்ஸ்பிரசிவாக இருப்பார். இவரை பார்த்து பயப்படுவேன்னு நினைச்சேன், கடைசியில் அவர் டாக்டரை பார்த்து எனக்கு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அவங்க ஏற்கனவே ரீல்லாம் போட்டு கிட்டத்தட்ட மில்லியன் வியூஸாக போயிட்டு இருக்குமா. ஒரு வாட்டி கிளாஸ்ல அவங்கள பார்த்து எனக்கு நடுக்கம் வர ஆரம்பிச்சிச்சு. மாஸ்டரை பார்த்து எனக்கு நடுக்கம் வரல, அவங்கள பார்த்து நடுக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. கை கால்லாம் வேர்க்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறமா அவங்க சொன்னாங்க, ப்ரோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் டான்ஸ் ஆடுங்க. ரொம்ப கைண்டான, நான் பார்த்ததுலேயே ரொம்ப கைண்டான மாஸ்டர். என்ன திட்டினது இல்லை இது வரைக்கும். நான் மாஸ்டரோட ஒரே ஒரு ஷோக்காக வந்து கற்றுக்கிட்டேன். அப்போ வந்து நான் ரொம்ப இது பண்ணும்போது அப்போ சுஜாவே சொன்னாங்க, மாஸ்டர் வந்து ரொம்ப கூலான மாஸ்டர், அவர் யாரையுமே திட்ட மாட்டார். எனக்கெல்லாம் டான்ஸ் ரொம்ப வராது, பட் ஆனால் என்னை சொல்லி சொல்லி எப்படி கிளிப்புள்ளைக்கு சொல்லி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி அழகாக சொல்லி கொடுப்பார். ஸோ இந்த மாதிரி மாஸ்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ போகிற காலத்துல நம்மளால பார்க்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து பைக் ஓட்டுற மாதிரியும் ஒரு பஸ்ல போற மாதிரியும் பாட்டு முடிஞ்சிருது. ஸோ இப்போ மாஸ்டர் மாதிரி நிறைய மாஸ்டர்ஸ் வந்து செதுக்கி ஒரு ஹீரோவோட டான்ஸ் ஆடும்போது இந்த மாஸ்டர் எப்போ வருவாங்கன்னு நம்ம எல்லாம் உட்காந்து தேட்டர்ல வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கோம், அவங்க ஃபேஸ் எப்போ வரும் அப்படின்னுட்டு. ஸோ இப்போ அந்த காலம்லாம் நவுந்து போயிடுச்சு. மாஸ்டர் மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி ஒரு அகாடமி, ஏஆர்எஸ் அகாடமி மாதிரி இன்னும் நிறைய அகாடமி மாஸ்டர் வந்து ஓப்பன் பண்ணும்போது மாஸ்டர் பின்னாடி இருக்கிற மாஸ்டரோட அசிஸ்டன்ஸ் ஒரு பெரிய ஒரு ஆர்மி மாதிரி அவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த விஷயத்தை வந்துட்டு இன்னும் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இதை வந்து பரப்பும் போது தான் இந்த விஷயம், இந்த கலை வந்துட்டு நல்லா நீடிச்சு நிற்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு. அது மாஸ்டர் வந்து இந்த கலையை வந்துட்டு இவ்வளோ ஸ்ப்ரெட் பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். மாஸ்டரும் சரி, அவரோட டாட்டரும் சரி, இந்த ஏஆர்எஸ் அகாடமி, அவர் டீம் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் எல்லா இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். சிவம் குரூப்ஸுக்கும் ரொம்ப நன்றி மாஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. ரொம்ப thanks master, என்னை இன்வைட் பண்ணதுக்கு. Thank you master.